நேத்துல இருந்து இந்தியா முழுக்க பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். bihar தேர்தலினுடைய ரிசல்ட் வந்தது. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வாக்கு வித்தியாசத்துல NDA கூட்டணி அவங்களோட வெற்றியை தட்டி பறிச்சுட்டு போயிருக்காங்க. இது இண்டி கூட்டணிக்கு ஒரு படுதோல்வி அப்படிங்கிற மாதிரி பலரும் இப்ப விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. bihar தேர்தலுக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்னா அப்போ தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு இப்ப ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கன்னு பாப்போமா?
அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
வணக்கம் and welcome to the show day to day with me DD. இந்தியாவை பொறுத்தளவுல bihar, உத்தரப்பிரதேஷ் இந்த ரெண்டு மாநிலங்கள் தான் மிகவும் முக்கியமான மாநிலங்கள் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஏன்னா 243 தொகுதிகள் இருக்கு அப்படிங்கிறதுனால அங்க வந்து தேர்தல் அப்படின்றது கொஞ்சம் முக்கியமான விஷயமாவே பார்க்கப்பட்டிருந்த நிலையில நேத்து bihar மாநிலத்தினுடைய தேர்தல் ரிசல்ட் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதுல இருக்கிறதுலயே ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, bihar ஐ பொறுத்தளவுல இந்த பிரச்சாரம் சூடு பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு இதா இருந்தது. ஒரு பக்கம் NDA கூட்டணி சார்பில் அமைச்சர் அமித்ஷா அவர்கள், பிரதமர் modi அவர்கள்னு பலரும் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. இண்டி கூட்டணி சார்பில் திரு rahul gandhi அவர்கள் பல இடங்களுக்கும் போய் பிரச்சாரங்கள் மட்டும் பண்ணல, பிடிக்கிறது, ஜிலேபி சுடுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணாரு. முக்கியமா அவர் கையில எடுத்த ஆயுதம் அப்படிங்கிறது ஓட்சோரி. இந்த ஓட்சோரிய ஆரம்பிச்சது bihar ல தான். சோ இந்த ஓட்சோரின்ற வார்த்தையை மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அது வந்து பெரும்பான்மையா பேச வச்சு bihar ல rahul gandhi அவர்கள் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய தேர்தல் மாற்றம் இங்க ஏற்படும் அப்படின்னு congress கட்சி சார்பில் ஒரு பெரிய கனவு கோட்டையோட இருந்தாங்க. உண்மையானுமே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஆனா எப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் இருந்த தேர்தல்கள்ல 55% பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படின்னா இந்த தேர்தல்ல மட்டும் 66% பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்க. முக்கியமா ரொம்பவும் ஆச்சரியப்படக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படின்னா பெண்கள் வாக்கு மெஜாரிட்டியா இருந்திருக்கு. பெண்கள் மட்டும் கிட்டத்தட்ட 71.2% கிட்ட வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. உண்மையாலுமே இந்த தேர்தல் அப்படிங்கிறது மக்களுக்கான தேர்தலா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை பலரும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா இந்த தேர்தலுக்கு முன்னாடி rahul gandhi அவர்கள் பண்ண விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஓட்சோரின்றத சொல்றதா இருக்கட்டும், SIR வேண்டான்னு எதிர்க்கிறதா இருக்கட்டும், ஓட்சோரி நடந்திருக்குன்னு பிரஸ் முன்னாடி வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டு ஒரு PPT presentation போட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சாலும் உங்ககிட்ட இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குன்னா தாராளமா நீங்க கோர்ட்டுக்கு போங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியுமே இவங்க கோர்ட்டுக்கு போகவே இல்லை. அதுக்கு காரணம் பல சொல்லப்பட்டுச்சு. முக்கியமா rahul gandhi அவர்கள் என்ன சொன்னாரு, ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த ஓட்சோரின்றதை கொண்டு வந்தப்ப அது என்னோட வேலை இல்லைன்னாரு. ஹரியானா ஃபைல்ஸ்னு ஒரு விஷயத்த கொண்டு வந்து அங்க என்ன சொன்னாரு, நான் பிரஸ் முன்னாடி பேசுறேன், அதை கோர்ட்ல இருந்து பாத்துட்டு தானே இருப்பாங்க, அதுவே போதுமானதே, நான் ஏன் தனியா வேற போய் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இந்த மாதிரி பல குழப்பங்கள் அவங்களுக்குள்ளேயே நிலவிக்கிட்டு இருந்தது.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
இப்போ இவங்க பண்ண இந்த டிராமாக்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம யூஸ்லெஸ்ஸா போச்சு அப்படிங்கிற மாதிரி பலரும் கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த தேர்தல் ரிசல்ட் அப்படின்னு வரும்பொழுது இவங்க ஒரு 110, இவங்க ஒரு 108, இந்த மாதிரி 1-2 தொகுதி வித்தியாசம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா கூட ஏதோ ஒரு இடத்துல நீங்க சொல்ற மாதிரி ஓட்சோரியோ முறைகேடோ நடந்திருக்குன்னு சொல்லலாம். இப்படி அநியாயத்துக்கு congress போட்டியிட்டது 61 தொகுதிகள் அப்படின்னா அதுல வெறும் 6 தொகுதிகள்ல தான் ஜெயிச்சிருக்காங்கன்றப்ப இது எப்படி ஓட்சோரி ஆகும் அப்படின்னு சொல்லி பலரும் இப்ப rahul gandhi அவர்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா இந்த SIR எதிர்க்கிறோம் அப்படின்னப்போ இங்க தமிழ்நாட்டுல இருந்து முதல்வர் M K Stalin அவர்களை அங்க அழைச்சிட்டு போய் அங்க பேச வச்சதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை கையில எடுத்தும் கடைசியில காங்கிரசினுடைய மனநிலைமை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு. இப்ப அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா கொஞ்சம் எல்லாருமே கலக்கத்துலதான் இருக்காங்களாமா. ஏன்னா இவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ண பீகார்லயே ஒண்ணும் நடக்கலைங்கிறப்போ தமிழகத்துல கூட்டணி கட்சியில வேற இருக்கோங்கிறப்போ நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு பலரும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இதுக்கு நடுவுல அரசல் புரசலான தகவலும் வந்தது. congress பீகார்ல எத்தனை தொகுதிகள்ல ஜெயிக்கிறாங்களோ அத்தனை தொகுதிகள் தான் தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு ஒதுக்கப்படும்னு சொல்லப்பட்ட நிலையில இப்போ 6 தொகுதிகள் தான் ஜெயிச்சிருக்காங்கன்றப்போ 6 தொகுதிகள் தான் காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டுல ஒதுக்கப்படுமா? அதை முதல்ல கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய congress ஏத்துப்பாங்களா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் முதல்வர் அவர்கள் நான் எப்பயும் உறுதியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி SIR எதிர்த்தே ஆகணும், SIR எக்காரணத்தை கொண்டும் அனுமதிக்க கூடாது, முக்கியமா ஏப்ரல் மாதத்துல தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கிறப்ப இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு நடுவுல எதுக்கு இந்த மாதிரி அவசர அவசரமா SIR நீங்க நடத்துறீங்கன்ற மாதிரி பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. சரி, அப்படி பார்த்தா இந்த SIRல வேற யாராவது முறைகேடு பண்ணிருவாங்களோன்னு முதல்வர் பயப்படுறாரோ அப்படின்னு பார்த்தா கடைசியில முறைகேடு பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே திமுக நிர்வாகிகள் தான்.
மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே, இதில் கவசம் வேறு. முழிக்கின்ற மொழியை பார்.
முன்னாடி நம்ம பார்த்தோம், BLO ஆபீசருக்கு பதிலா திமுக ஐடி விங்க சேர்ந்த ஒரு பெண் ஒருத்தவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி அமைச்சர் KN Nehru அவர்கள்ட்ட கேட்டா அவரு ஏதோ ஹெல்ப் பண்ணிருப்பாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இந்த எலெக்ஷன் பணிக்காக, முக்கியமா SIR பணிக்காக பல இடங்கள்ல திமுக நிர்வாகிகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் இப்போ சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. உங்க நிர்வாகிகளே முறைகேடு பண்ணிட்டு நீங்க எதுக்காக SIR பார்த்து பயப்படுறீங்க, ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்ஸ் எல்லாம் இப்ப வந்துட்டு இருக்கு.
இந்த SIR தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசு மேல மக்களுக்கு வந்து பல அதிருப்திகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அது பல விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோன்றப்போ பெரும்பான்மையா பேசப்பட்ட ஒரு சம்பவம் அப்படிங்கிறது தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை தான். ஏன்னா இவ்வளவு போராட்டங்கள் பண்ணியும் ஏன் இன்னும் இவங்க செவி சாய்க்காம இருக்காங்கன்ற மாதிரி பல கேள்விகள் எழுந்துச்சு. முக்கியமா மக்கள் எல்லாரும் தன்னுடைய குடும்பத்துல ஒருத்தவங்க பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை தான். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம் எந்த அளவுக்கு இரவோட இரவா அவங்களோட இடத்த காலி பண்ண வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி. சோ இந்த அதிருப்திகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ அப்ப இந்த bihar தேர்தலினுடைய ரிசல்ட் அப்படிங்கிறது இங்க ரிஃப்ளெக்ட் ஆகுமோ அப்படிங்கிற பயம் திமுக நிர்வாகிகளுக்கு வந்துடுச்சோ அப்படிங்கிற மாதிரி முதல்வர் நேத்தும் இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே தூய்மை பணியாளர்களுக்கு இந்த இலவச உணவு வழங்கல் திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. டிசம்பர் 6ஆம் தேதி வாக்குல பல நகரங்கள்ல இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ தூய்மை பணியாளர்களுக்கு ஓய்வறைகள் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில இருக்கக்கூடிய 200 வார்டுகள்லயும் கழிப்பறையுடன் கூடிய ஓய்வறைகள் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்படும். அது மட்டும் இல்ல, அதை முடிச்சுட்டு ஒரு ஸ்பீச்சும் கொடுத்திருக்காரு. தூய்மை பணியாளர்கள் செய்யறது வேலை அல்ல சேவை அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருக்க முதல்வர், அவங்கள பாதுகாக்கிறது எங்களுடைய கடமையா இருக்கும். எல்லாரும் தூங்கி எழுந்து காலையில கண் முழிக்கிறப்ப சென்னை மாநகரம் அப்படின்றது இவ்வளவு அழகா இருக்குன்னா அதுக்கு காரணமே அவங்கதான் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை புகழ்ந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்களை பொதுவா ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஆனா இப்போ மக்களுடைய மனநிலை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வேற ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்குமோ, அதை மடைமாற்றுறதுக்காக தான் இப்போ திடீர்னு தூய்மை பணியாளர்களுக்கு இவ்வளவு விஷயங்கள் செஞ்சு தராங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் எழுந்திருக்க, இன்னொரு பக்கம் 4.5 வருஷம் ஆட்சி காலத்துல இருந்தீங்க. இந்த 4.5 வருஷத்துல தூய்மை பணியாளர்களுக்கு உணவு தேவை, ஓய்வறை தேவை, இதெல்லாம் உங்களுக்கு ஐடியாவே வரலையா, இப்பதான் உங்களுக்கு தோணவே ஆரம்பிக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஸ்மார்ட் மீட்டர் வழங்குற திட்டத்துல கிட்டத்தட்ட 30,000 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சு கூடிய சீக்கிரமே அதிமுக சார்புல இதுக்கு ஒரு பொதுநல வழக்கு போட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சமீபத்துல திமுக அரசின் மேல பல ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு, முக்கியமான அமைச்சர்கள் மேல வந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ மீண்டும் மீண்டும் இந்த ஊழல் பிரச்சனைகள் வருது அப்படின்றது மக்களுக்கு மத்தியில் இவங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை குறைக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்குமோ அப்படின்ற மாதிரியான கேள்விதான் எல்லாருக்கும் எழுது. இருந்தாலும் இந்த ஸ்மார்ட் மீட்டர் ஊழல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கறத வரக்கூடிய வீடியோக்கள்ல பார்க்கலாம். சமீபத்துல திமுக செய்யக்கூடிய இந்த மாதிரியான நலத்திட்டங்களா இருக்கட்டும், இந்த பிங்க் பேட்ரோல் கொண்டு வந்ததுல இருந்து இப்ப தூய்மை பணியாளர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் ஓரிரு நாட்கள்ல சென்னையில பலத்த மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. சோ எல்லாரும் சேஃபா இருங்க.
முக்கியமா இந்த ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் நிறைய வரலாம். சளி, இருமல், காய்ச்சல் அப்படிங்கிறது பரவலா இப்ப பல இடங்கள்ல இருக்கு. அதெல்லாம் எப்படி சரி செஞ்சுக்கிறது, அது மட்டும் இல்லாம நிறைய ஹெல்த் ஐடியாஸ்லாம் உங்களுக்கு வேணும், டிப்ஸ் வேணும் அப்படின்னா இப்ப நம்ம ஹெல்த் குரு பேஜ் இருக்கு. அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அதுல நிறைய டாக்டர்ஸ் அவங்களுடைய இன்டர்வியூஸை கொடுத்திருக்காங்க. மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.